இந்தியா பொருளாதார ரீதியா 2 திசையிலையும் அடிக்குது. ஒண்ணு, நம்ம கையில இருந்து நம்ம எல்லைகள்ல இருந்து பாகிஸ்தானுக்குள்ள போறதை தடுக்கிறோம். இதன் மூலியமா பாகிஸ்தான் பெரிய அளவுல ஸ்ட்ரகிள் பண்ணும். அடுத்து பாகிஸ்தானோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறதே IMF, FATF போன்ற பட்டியல்ல இல்லாம இருக்கணும். IMFல பட்டியலுக்குள்ள இருக்கணும், FATFக்குள்ள பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பயப்பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இந்தியா அந்த இடத்த தான் இப்ப வேகமா விரட்டி வேலை பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, IMFல இப்பதான் இவர்களுக்கு ஒரு லோனை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கார்கள். ஏற்கனவே 7 பில்லியனுக்கு போய் நிற்கிறார்கள். இப்போ ஒரு 1 பில்லியனை ரிலீஸ் பண்றதுக்கு தயாராகிறார்கள். ஆனா இதைத்தான் இப்ப இந்தியா கார்னர் பண்ணி தடுக்குது. இந்தியா தடுக்கும் போது பெரிய அளவு இந்தியா ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்றோம். ஏற்கனவே இருந்த ஆட்களை எல்லாம் மாத்துறோம். 6 மாசம் டேர்ம் இருக்கும்போதே ஆட்களை தூக்கிட்டோம். இந்திய சார்பில் உள்ள ஆட்களை தூக்கிட்டோம். அடுத்து புது ஆளை ரீப்ளேஸ் பண்றோம். ஏன் அப்படின்னா அக்ரஸிவ் பத்தலை அப்படிங்கிறதான். இப்போ IMFல இருந்து பெரிய அளவு பாகிஸ்தானுக்குள்ள பம்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கெடுபிடி காட்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நான் மட்டும்தான் பாகிஸ்தானை அடக்க முடியும். காரணம், IMF loan இல்லாம பாகிஸ்தானால இயங்க முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான். பாகிஸ்தான் பெரிய அளவுல தடுமாறிடும், பெரிய அளவுல தடுமாறிடும். IMF loan இல்லாம அவர்களால ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தான் இப்ப இந்தியா கையில் எடுத்திருக்கு. எடுத்தது மட்டும் இல்லை, ஏறக்குறைய சக்சஸ் ரேட்டை நோக்கி கொண்டு போயிடுவோம். மீண்டும் கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்து வைக்கவும் இந்தியா தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி IMFல இப்ப பர்டிகுலரா ரிலீஸ் ஆக வேண்டிய அமௌண்ட்டுகளை ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய வேலைகளையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதை மீறி அமௌண்ட் கைக்கு போகுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே சமயம் போகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இமீடியட்டா அவர்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, 7 பில்லியன் கேட்டு உட்கார்ந்துருக்கார்கள். அதுல 1 பில்லியன் அப்படிங்கிறது ஒரு கிளைமேட் சார்ந்து எமர்ஜென்சி அப்படிங்கிற பேர்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை, ஒரு டிஸ்கஷனுக்குள்ள போகும்போது தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இதை ஃப்ரீஸ் பண்றதுக்கு இப்ப இந்தியா தயாராயிருச்சு. அக்ரஸிவான பிளேயர் வேணும் அப்படின்னு இருக்கக்கூடிய, ஏற்கனவே இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற இந்திய IMF எக்ஸிக்யூட்டிவை கூப்பிட்டுக்கிட்டோம், திரும்ப கூப்பிட்டுக்கிட்டோம். ஏறக்குறைய 6 மாசம் டேர்ம்லாம் இருக்கு. இருந்தாலும் டெர்மினேட் வரையும் போயிருச்சு கவர்மெண்ட். அப்ப எவ்வளவு தூரம் அக்ரஸிவா இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் பார்க்குதுங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்னன்னா, நிலைமை அவ்வளோ சீரியஸா இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏறக்குறைய அடிச்சா மட்டும்தான் பாகிஸ்தான் நல்லா தடுமாறும், பெரிய அளவுல தடுமாறும். காரணம் என்ன அப்படின்னா, இராணுவ ரீதியா நம்ம முன்னேறி போகும்போது இப்ப இராணுவ தேவைக்காக பிச்சை எடுப்பானா, இல்ல உள்நாட்டு மக்கள் தேவை, உள்நாட்டுல அரசாங்கம் இயங்க தேவை, இதுக்காக போய் பிச்சை எடுப்பானா அப்படின்னு கேட்டா ரெண்டுல எதையாச்சும் ஒண்ணுதான் செய்யணும். அப்படி ஒன்றை செஞ்சா கூட வாய்ப்பே IMF சைட்ல இருந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிறத பிளாக் பண்றோம். ராணுவ ரீதியா பிச்சை எடுக்க ஒரே ஒரு இடம் தான் இருக்கு. சீனா மட்டும்தான். சீனாவுக்கே 1000 பஞ்சாயத்து இருக்கு. அதுலயும் இப்ப சமகாலத்துல 7 நாள் வரையும் தாங்கும் பாகிஸ்தான் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கணிப்பாவும் இருந்துச்சு. ஆனா அந்த 7 நாள் கூட இல்லாம 4 நாள் வரையும் ஏன் ஜோலி முடிஞ்சுச்சு அப்படின்னா, ஒண்ணுமே கிடையாது. ஆஹா! இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி ஆர்ட்லரி ஷெல்களை எல்லாம் எடுத்து உக்ரைனுக்கு வித்ததுதான். காரணம் கேட்டா, அமெரிக்கா விற்க சொன்னா அப்படின்ட்டாங்க. ஆனா நல்ல கூடுதல் விலைக்கு வித்துப்புட்டாங்க. இப்ப உள்நாட்டு சண்டை, இந்தியாவோட யுத்தம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா கையிருப்பு அப்படிங்கிறது இல்லை. இப்ப ஆர்ட்லரி ஷெல்ல விரட்டி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு திறமையும் கிடையாது. பாகிஸ்தானே எப்படி அமெரிக்கா சொன்னா கூட கொள்ள விலைக்கு லாபம் வச்சு வித்தானோ, அதை காட்டிலும் ட்ரிபிள் மடங்கு விலை வச்சு விற்க தான் ஊருக்குள்ள ஆள் ரெடியா இருக்கு. வாங்குறதுக்கு காசு அதான் பாகிஸ்தான் கிட்ட இல்லையே. இப்படிதான் இந்தியா சுத்தி வளைச்சு அடிக்குது. பாகிஸ்தான் திணறுது. நன்றி, வணக்கம்.